அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முருகன் உங்களோடு இருக்கிறார் என்றால் இந்த ஐந்து அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்னென்ன அறிகுறிகள் நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்னாலே நம்மளுக்கு புதிய ஒரு தெம்பு பிறக்கும், புதிய ஒரு தைரியம் கிடைக்கும். ஏன்னா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை அப்படிங்கிற பாடலுக்கு இணங்க கந்தனை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதற்கும் பயப்பட தேவையே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நாம எப்ப முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. உங்களால முருகனை வழிபாடு செய்ய முடியுது அப்படின்னாலே உங்க கர்ம வினை குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, மற்ற கடவுள்களை வழிபாடு செய்யும் போது அந்த கடவுளினுடைய அருளும் ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும், அந்த கடவுளினுடைய அனுகிரகமும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ஆனா முருகனை வழிபாடு செய்யும் பொழுதுதான் நாம முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் குறைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம கர்ம வினை குறைய ஆரம்பிக்கும். நம்ம கர்ம வினைகள் குறைந்தாலே நாம் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் சொல்றோம், முருகனை நீங்க வழிபட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கை சிறப்பாக அமைய போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி முருகனையே நாம நினைத்து கொண்டு முருகனையே நாம வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது முரு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், முருகன் நம்மளோடு தான் இருக்காரா, நாம சொல்றதையெல்லாம் கேட்கிறாரா, நம்மளை பார்க்கிறாரா? ஃபர்ஸ்ட் இவ்வளவு கதறோமே, கஷ்டப்படுறோமே, கண்ணீர் விடுறோமே, இந்த முருகன் என்னைக்காவது நம்மளை அப்படி பார்த்திருக்காரா? நம்ம இருக்கோம்னு அவருக்கு ஞாபகமாவது இருக்குதா? இது எல்லாருக்கும் வந்து தோணும். கடவுளே, நான் இவ்வளவு கண்ணீர் விட்டு கதறேனே, உன் கல் நெஞ்சம் கத கரையவில்லையா? மலனினால் செய்தால் கரைந்து விடுவாய் என்றுதானே கல்லினால் செய்து வைத்து உன்னை கும்பிடுகிறோம், உன் இதயமும் கல்லாகி விட்டதா அப்படின்னு நாம அவரை திட்டாம வழிபாடு செய்யற நாள் கிடையாது. அவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டும் நான் அந்த முருகனை கைவிடாம கும்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனா அந்த முருகன் எங்களோடு தான் இருக்காரா, என் கஷ்டங்களை கேட்கிறாரா அப்படின்னா சில அறிகுறிகளின் மூலமாக முருகன் நம்மோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதை உணர்த்துவார். இது நிறைய பேருக்கு இந்த முருகன் வந்து பல ரூபங்கள்ல காட்சி அளித்திருக்கிறார்.
உதாரணத்திற்கு என் வாழ்க்கையில் நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறைய கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கும் பொழுது என் அப்பன் முருகன் மட்டுமே என் அருகில் இருந்தார். என்னுடைய பெற்ற அப்பா இருப்பதற்கு முன்பாக என்னை படைத்த அப்பன் முன்னின்று என்னை காத்து கொண்டிருந்திருக்கிறார். தவறான சில முடிவுகள் எடுக்கும் பொழுது கூட இது தவறு, கொஞ்சம் யோசி அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி இருக்கிறார். என் வாழ்க்கையில் பல பல கஷ்டங்களை நான் கடந்து வரும் பொழுது நான் இருக்கேன்னு சொல்லாம சொல்லி இருக்காரு. அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க முருகன் உங்களோடு இருந்த தருணத்தை என்னோட கமெண்ட்ஸ்ல கீழே பகிர்ந்துக்கோங்க. நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படி நம்மளோடு நம்மின் மீது அக்கறை கொண்டு நான் இருக்கிறேன் அப்படின்னு ஓடி வந்து காப்பாற்றக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா என் எனக்கு தெரிஞ்சு இந்த கந்தனை தவிர வேறு யாரும் இல்லை. முருகா அப்படின்னு கூப்பிட்டா உருகாத உள்ளமும் உருகும். அப்பேற்பட்ட முருகனை நாம வழிபாடு செய்யும் பொழுது என்னவெல்லாம் நம்மளுக்கு தெரியும், என்னென்ன அறிகுறிகள்லாம் முருகன் நம்மளோடு இருப்பதாக நம்மளுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறதான் நான் அந்த இதில் சொல்ல போறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா வேல் வேல் கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போகும் பொழுது கண்டிப்பா முருகனை நீங்க நினைச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில யாராவது ஒருவர் கொண்டு வந்து இந்த கோயில்ல கொடுத்தாங்க இருந்தாங்க, இல்ல ஒரு கோயிலுக்கு போயிருப்போம், அங்க வேல் கொடுப்பாங்க. இப்படி வேல் வந்து நம்ம கையில வந்து கண்டிப்பா கிடைக்கும். முருகன் அருள் இருப்போருக்கு கண்டிப்பா இந்த வேல் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது வந்து ரொம்ப விசேஷம். நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து வேல் வழிபாடு செய்யலாம். வேல் வழிபாடு ரொம்ப என்னால சிரத்தை எடுத்து செய்ய முடியாது, நான் தினமும் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு அதை கொடுத்துருங்க. அங்க அவங்க வச்சு வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி நம்ம ரொம்ப கவலையா இருக்கும் பொழுது, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்கும் பொழுதும் சரி, நாம முருகனை நினைச்சிருக்கவே மாட்டோம். அந்த நேரத்துல நம்மளுக்கு இருக்கிற அந்த கஷ்டத்துல என்ன செய்யறதுன்னே தெரியாம நம்ம திக்கிட்டு நிற்கும் பொழுது யாரோ ஒருவர் மூலமாக முருகனை பத்தி பேசிட்டு போவாங்க. அது நம்மளுக்குன்னே சொல்ற மாதிரி இருக்கும். அட இந்த கோயிலுக்கு போங்கப்பா, இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்க, நீங்க வேணா போய் பாருங்களேன் அப்படின்னு அவர் யாருக்கோ ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரு. அது நம்மளுக்கு சொல்ற மாதிரியவே நம்மளோட ரிலேட்டடாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க முருகன் பாட்டு கேட்கும். ஏதோ ஒரு எங்க யாராவது ஒரு ஃபோன்ல கூட ரிங்டோனா வச்சிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த முருகனுடைய பாடல்களோ இல்ல முருகனை பற்றி யாராவது பேசிக்கொண்டு போவதையோ நாம கேட்கும் பொழுது முருகன் நம்மோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம உணர்வோம். அதே மாதிரி நாம வெளியூர்ல ரொம்ப தூரம் பயணம் செய்யும் பொழுது நாம ஏதோ ஒரு விஷயமா ஃபேமிலி டூர் போகலாம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போறோம், இல்லை வெளியில ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வேலைகளுக்கு நாம செல்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்ணில் மயில் கண்டிப்பா படும். இதை எழுதி வச்சுக்கோங்க. நான் தினமும் வந்து எங்கேயாவது நாங்கள் ரொம்ப லாங் டிராவல் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க அந்த போற வழியில ஏதாவது ஒரு மயிலாவது எங்க கண்ணில் பட்டுடும். அந்த மாதிரி மயில் வந்து நம்ம கண்ணில் வந்து பார்க்குறோம், நம்ம கண்ணில் படுது அப்படின்னாலே முருகன் நம்ம கூட வந்துகிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி நம்ம அடிக்கடி முருகன் ஆலயத்திற்கு செல்வோம். நிறைய பேர் யோசிச்சு பாருங்களேன், சமீப காலமாக நாம முருகன் கோவிலுக்கு அடிக்கடி சென்று கொண்டே இருக்கிறோம். ஒரு சின்ன முருகன் கோவில் இருக்குதுங்க, அங்க போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு மாசத்திற்கு ஒரு ஐந்தாறு முறையாவது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். அப்ப அதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து முருகன் நம்ம கூடவே இருக்காரு அப்படிங்கிறத வந்து உணர்த்தும். அதே மாதிரி இந்த மயில் இறகு அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி காவடி, இந்த காவடி வந்து முருகனுக்காகவே உருவாக்கப்பட்டது. காவடி எடுத்து முருகனுக்கு ஆடிக்கொண்டு போவார்கள். இந்த காவடி எல்லாம் நம்ம கண்ணுலேயோ கனவுலையோ வருது அப்படின்னாலே முருகன் நம்மோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதை உணர்த்துகிறது. இப்ப நான் இதுல ஒரு ஐந்து விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது தவிர வேறு சில விஷயங்கள்ல முருகப்பெருமான் உணர்த்தி இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா என்னோட கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முருகா முருகா அப்படின்னு கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.